ஹாய் மக்களே, எல்லோரும் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். வீடியோலாம் வந்து போட்டு வந்து ரொம்ப நாளாக ஆயிடுச்சுங்க. என்னென்னா, இப்போ நான் வந்து கத்தார் நாட்டில் வந்து ஏசி டெக்னீஷியனாக வந்து வேலை செஞ்சுட்ருக்கேன். அதனால் வந்து டைமே வந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க சத்தியமாக. அந்த டைம் கிடைச்சிருந்தா நான் ஏதாச்சும் வந்து வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணலாம் தான் நான் பார்த்துட்ருக்கேன். டைமே கிடைக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு. நான் ஷார்ட் வீடியோ தான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுகிட்டே இருக்கேன். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டிங் வீடியோ தான் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க சேனலில். ஆமாங்க, இங்கே இண்டஸ்ட்ரியல் ஏரியா, லேபர் ஏரியாவில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு al Athiya wholesale மார்க்கெட்டெல்லாம் இருக்குது. அங்கே தான் இன்றைக்கி வந்து போக போகிறோங்க. அங்கே என்னென்ன இருக்குது, எவ்வளோ ரேட் இருக்குது, எல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்ப்போம். நம்ம வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வந்து போவோம். சரி, இப்போ எங்கே இருக்கும் பார்த்தோன்னா al Athiya market தான் இருக்கோங்க. அதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து நின்றுருக்கோம். இது கத்தார் நாட்டில் வந்து எங்கே இருக்குது பார்த்தோன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் al Athiya சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குங்க. அங்கே தான் இந்த மார்க்கெட்டெல்லாம் வந்து இருக்குங்க. இங்கே பார்த்தோன்னா எல்லா பொருட்களும் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து குறைஞ்ச விலையில், ஹோல்சேல் விலையில் வந்து இங்கே கிடைக்கும். நான் வந்து நிறைய பொருட்கள்லாம் வந்து நிறைய இடத்துல வாங்கியிருக்கேன். அது உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன். அங்கே இங்கே பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து பங்களாதேஷ்காரங்களோட கடை தான் வந்து இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. பங்காளி மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க சில பேர். இங்கே பார்த்தோன்னா மலையாளிஸு எல்லோரும் இருக்காங்க. ஆனால் நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்காங்க. இங்கே மேக்ஸிமம் வந்து பங்களாதேஷி, அதேபோல் பா பாகிஸ்தானி எல்லாம் வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. இங்கே நம்ம சேம் நம்ம ஊர் மாதிரி தாங்க. நம்ம மார்க்கெட்லலாம் எப்படி நம்ம வந்து வெளியில் கடையெல்லாம் போட்டு பேக்கெல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான், ஒன்றும் வித்தியாசம் இல்லை நமக்கு.
आएगा, कुछ नहीं कुछ नहीं।
இங்கே பார்த்தோன்னா எல்லாமே வந்து நல்ல நல்ல ட்ரோலிஸு, அதுக்கப்புறம் பிளாங்கெட்ஸ் எல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து கல்ஃபில் போகிறவங்களெல்லாம் பார்த்தோன்னா பிளாங்கெட்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து வாங்கிட்டு வருவாங்க. இப்போல்லாம் வந்து எல்லாம் மாறிடுச்சுங்க. இப்போ எல்லாம் நம்ம ஊர்லேயே வந்து எல்லாம் கிடைக்கிது. இப்போது இங்கே பார்த்தோன்னா முப்பது ரூபா, இருபது ரூபா. இங்கே இது பார்த்தோன்னா இந்த பேண்ட்டு வந்து முப்பது ரூபாங்க.
सही सही मेरा साइज मेरा जो फोर्टी टू आएगा।
கார்கோ பேண்ட்டு முப்பது ரூபானா நம்ம ஊர் காசு முப்பது ரூபா நினைக்காதீங்க. கத்தார் நாட்டில் வந்து முப்பது ரியாலுங்க. முப்பது ரியால் பார்த்தோன்னா நம்ம ஊர் படி பார்த்தோன்னா ஒரு அறநூறு எழுநூறுபா வருங்க.
ये आएगा
சேம் தான் நம்ம ஊர்லேயும் சேம் அறநூறுபா எழுநூறுபாக்கு இந்த பேண்ட்டெல்லாம் கிடைக்குதுங்க.
थर्टी,
இங்கேயும் சேம் தான், வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இங்கே துணியோட விலையெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து விலை ஜாஸ்தி தாங்க, எப்படி இருந்தாலும் சொல்லலாம்.
ये भी थर्टी गया था उसने पूछा लेगा मेरा साइज का सेम ऐसा कलर में
அதே நம்ம வந்து ஊரில் வந்து வாங்கிட்டு போனால் நல்லதான் நான் சொல்லுவேன். லீவில் வர டைம்லேயோ அந்த மாதிரி டைமில் வந்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே வாங்கிட்டு போனால் நமக்கு காசும் மிச்சம், நல்ல குவாலிட்டியான பேண்ட்டெல்லாம் கிடைக்கும். இங்கே வந்து கிடைக்கும், குவாலிட்டியான கிடைக்கும், நல்லா காசு கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா இங்கே இந்த ஊர் காசு ஐம்பது ரூபா கொடுக்கணும். ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூபா நம்ம ஊர் காசுக்கு வாங்கணும். அப்படி ஊரில் வாங்கிக்கலாம் நம்ம. இங்கேயும் அதே மாதிரி தாங்க, முப்பது ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா இந்த மாதிரி பேண்ட்டு தான் வந்து அதிகமாக இருக்குது இங்கே. அப்புறம் மொபைல் ஷாப்பு, பர்ஃப்யூமு, இந்த மாதிரி நிறைய க ஷாப்பெல்லாம் இருக்குங்க இங்கே. இப்போ நம்ம அந்த சைடு போனாலே எல்லோரும் கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க, வாங்க பாய் வாங்க பாய் சொல்லிட்டு. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த விளாக் வந்து எடுத்துகிட்டு இருக்கேங்க. ரொம்ப நாளாக வந்து நானும் இந்த மார்க்கெட்டோட வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் இன்றைக்கி தான் எனக்கு இந்த அந்த டைம் கிடச்சி, அதனால தான் நான் வந்து இந்த விளாகிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் இந்த al Athiya wholesale market எப்படி இருக்குது சொல்லிட்டு உங்களுக்கு.
कैसा है?
பாருங்கள், கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குங்க, பிரச்சனை இல்லை. நம்ம ஊரில் பார்த்தோம்னா அங்கே இங்கே சாப்பிட்ட இலையும் அந்த மாதிரி அந்த பேப்பரு அதெல்லாம் இருக்கும். இங்கே கொஞ்சம் நீட்டாக இருக்குது. அது வந்து நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்க. இங்கே நம்ம ஊர்லேயே வரும், நம்ம சீக்கிரமாக வரும். நம்ம ஊர்லேயும் எந்த எல்லாமே க்ளீன் நீட்டாக வந்து இருக்குது. இப்போ ஆல்ரெடியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்குது. இனி வந்து நம்ம மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். வாங்க அடுத்து நம்ம வந்து சாக்லேட் ஷாப்பில் போவோம். இங்கே பார்த்தோன்னா நல்ல ஹோல்சேல் கம்மி விலையில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த ஷாப்புக்கு வந்திருக்குங்க. பாருங்க, இங்கே எல்லா சாக்லேட் இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன சாக்லேட் வேணும் அந்த எல்லாமே இருக்குங்க. சாக்லேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே அந்த பேரிச்சை பழம், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, நிறைய வெரைட்டியான பேரிச்சை பழம்லாம் இருக்குது. நிறைய வேறு வேறு கண்ட்ரியோடது, கத்தார் நாடு, சவுதி அந்த மாதிரி எல்லாம். அதுக்கப்புறம் பாதாம், பிஸ்தா, அப்புறம் கே நிறைய இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. கம்மி விலைங்க இங்கே. பாருங்கள், இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த கிஸ்மிஸ் ஐம்பத்தி ரெண்டு, எழுபது இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் சாக்லேட்ஸோ இல்லை பாதாம் பிஸ்தா ஏதாச்சும் வேணும்னா அதோடய ப்ரைஸு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டேன், அல் அத்தியாவில் வந்து சாக்லேட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கம்மி விலையில் வந்து எந்த கடையில் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கேட்டதுக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இந்த கடை தான் வந்து கம்மி விலையில் வந்து கிடைக்குங்கன்னு சொல்லிட்டு. சரி, நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு விளாகும் எடுத்துக்கலாம் அந்த கடையோடது, மக்களுக்கு வந்து கம்மி விலையில் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்காக. வாங்க நீங்களே பாருங்கள், நிறைய வெரைட்டியான சாக்லேட்டு, ட்ரை ஃப்ரூட்ஸு, ஈத்தப்பழம்லாம் வந்து நிறைய இருக்குங்க. ஈத்தப்பழம்னா பேரிச்ச பழங்க, மலையாளத்தை சொல்லிட்டேன். இந்த ஷாப்போட பேர் பார்த்தோன்னா ஸ்வீட்ஸ் வேர்ல்டு சொல்லிட்டு இந்த ஷாப்போட பேருங்க. இந்த அல் அத்தியாவில் வந்து வந்தாலே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் அந்த கேட்டு உள்ளே நேராக வந்தாலே உங்களுக்கு வந்து ரைட் சைடில் வந்து இந்த கடை இருக்குங்க. நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு தான் நான் வந்து உங்கள் கடைக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விலை வந்து இன்னும் வந்து கம்மி பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. நான் கேட்டேன், என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் மேபி வந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து கம்மி விலையில் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா என் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து நான் கம்மி வந்து பண்ணி உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறேங்க. எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலை, லைக் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா என் வாய்ஸ் வந்து கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சரியாக கேட்காதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா வந்து மைக் வந்து அவ்வளோ வந்து சரியில்லைங்க. அது இல்லாமல் மொபைல் வந்து பழைய மொபைலுங்க, கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு மொபைல் வாங்கி. வாங்க நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா. நமக்கு வந்து ஒரு டைம் வரும், அந்த டைமில் வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து புதுசாக வந்து வாங்குவோங்க. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டே வாங்க, என்னென்ன சாக்லேட்ஸ் இருக்குது, எப்படி எப்படி எள்ளு எள்ளு எல்லாம் இருக்குது சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அந்த சைடு பாருங்கள், ஜெல்லி எல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
நாங்கள் லைட்டாக வந்து பசிக்குதுங்க. இங்கே ஒரு கடை ஒன்று இருக்குங்க, நல்லா ஃபேமஸான ஜிலேபி பக்கோடா இந்த இதெல்லாம் வந்து கிடைக்கும். பங்களாதேஷ் அவங்களோட கடை தான், ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும் ஜிலேபி எல்லாம். அதான் வந்து இவ்வளோ கூட்டமாக இருக்கும். அங்கே பாருங்கள், ஜிலேபி வந்து சூடாக வந்து அவர் வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்போலேருந்தே வந்து நான் இங்கே தான் வந்து சாப்பிட்றேங்க ஜிலேபி. ஒரு இங்கே வந்து ஒரு ரியாலுக்கு பார்த்தோன்னா ரெண்டு பீஸ் மூணு பீஸ் எல்லாம் கொடுப்பாங்க, பெரிய பீஸ் தான். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட எல்லாம் வந்திருப்பேன், ஒரு வாட்டி கூப்பிட்டு என்ன வந்தாங்க. அதனால அப்போலேருந்து நான் இங்கே தான் ஜிலேபி வந்து சாப்பிட்றேங்க. எப்போ வந்தாலும் இந்த ஏரியாவில் ஜிலேபி பக்கோடாலாம் வந்து இந்த கடையில் வந்து சாப்பிட்டு தான் போ போவேங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஜிலேபி வந்து சூடாக இருக்குங்க. பாருங்கள், அந்த ஸ்மெல்லே வந்து வேறு லெவலுங்க. அந்த சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் ஜிலேபி வந்து சூடாக வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஜிலேபி கடிக்கிற டைமில் பார்த்தோன்னா அந்த தேன் வாயில் உள்ளே போனால் எப்படி இருக்கும், அவ்வளோ செம்மையான டேஸ்ட்டுங்க. வந்து இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அல்ல எத்தையால் இந்த கடை பேர் வேணாலும் நான் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேங்க. இங்கே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா என் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்பேன். பாய் பாய்.